அம்மா, அந்த பருப்பு உருண்டை ஒன்று செய்வீங்கல்ல, அது செஞ்சு கொடுங்களேன்.
பருப்பு உருண்டையா? எந்த பருப்பு உருண்டைப்பா கேட்குற?
அம்மா, உருண்டையை அப்படியே மைதா மாவில் போட்டு பொரிச்சு எடுப்பீங்கல்ல, அந்த உருண்டை செஞ்சு கொடுங்கம்மா.
ஓ, suyyam உருண்டையா? அதே டக்குன்னு உடனே ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கு முதல்ல வானல்ல ஒரு கப்பு கடலைப்பருப்பை போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி அரை வேக்காடு வர அளவுக்கு வேக வைக்கணும். இப்போ அரை வேக்காடு வெந்தவங்கள தண்ணி இல்லாத வடிகட்டி ஆற விட்டுட்டு இந்த பக்கம் அதே வானல்ல ஒரு கப்பு வெள்ளத்துக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வடிகட்டினதுக்கு அப்புறம் ஆறுனவங்கள மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு குறை குறைப்பா அரைச்சிக்கிட்டு திரும்பவும் வானல்ல வெள்ளை கரைச்சல ஊற்றி அரைச்சி வச்சவங்கள போட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி தட்டி வச்ச நாலு ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா கெட்டி பதம் வர அளவுக்கு இவங்களை கிண்டு கிண்டுன்னு கிண்டி அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இவங்களை ஆற வச்சதுக்கு அப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு மைதா மாவு கொஞ்சமா உப்பையும் போட்டு தண்ணி ஊற்றி இவங்களை பச்சை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். இந்த பக்கம் இவங்க ஆறுனதும் குட்டி குட்டி உருண்டையா பிடிச்சிக்கிட்டு இவங்களை மாவுல போட்டு முக்கி எண்ணெயில போட்டு கலர் லைட்டா சேஞ்ச் ஆனதும் இவங்கள இன்னொரு பக்கம் பெரட்டி விட்டு லைட்டா கலர் சேஞ்ச் ஆனதும் எண்ணெய் இல்லாத வடிகட்டி எடுத்தாக்கா suyyam urundai ரெடி. அவ்வளோதாங்க. என் பையன் கேட்ட மாதிரியே suyyam urundai செஞ்சு கொடுத்துட்டோம். இதே மாதிரி நீங்களும் உங்க பசங்களுக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. நம்ம இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.